கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எருசலேமிலும் யூதாவிலும் சிறைகளாய் பிடித்து வைக்கப்பட்ட ஜனங்களுக்குள் விலங்கிடப்பட்டிருந்தவர் யார்? எரேமியா. எங்கே கொண்டு போகும்படி விலங்கிடப்பட்ட ஜனங்களுக்குள் எரேமியா இருந்தான்? பாபிலோனுக்கு. எரேமியாவை விடுதலையாக்கினவன் யார்? காவற் சேனாதிபதியாகிய நெபுசராத்தான். நெபுசராத்தான் எரேமியாவை எங்கே இருந்து அனுப்பிவிட்டான்? ராமாவிலிருந்து. எரேமியா விடுதலையாக்கப்பட்ட பின் கர்த்தரால் எரேமியாவுக்கு உண்டானது என்ன? வசனம். எருசலேமுக்கு இந்த தீங்கு வரும் என்று சொல்லியிருந்தவர் யார்? தேவனாகிய கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தர் இந்த ஸ்தலத்துக்கு இந்த தீங்கு வரும் என்று சொல்லி இருந்தார். யார் யாரிடம் கூறியது? நெபுசராத்தான் எரேமியாவிடம். கர்த்தர் தாம் சொன்னபடி எதை வர பண்ணியிருந்தார்? தீங்கை. யூதாவின் ஜனங்கள் யாருக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்? கர்த்தருக்கு விரோதமாய். யூதாவின் ஜனங்கள் யாருடைய சத்தத்துக்கு செவி கொடாமற் போனார்கள்? கர்த்தருடைய சத்தத்துக்கு. கர்த்தருக்கு செவி கொடாமல் போனதால் யூதா ஜனங்களுக்கு வந்த காரியம் என்ன?
கர்த்தர் சொல்லியிருந்த தீங்கு. எரேமியாவின் கைகளில் இடப்பட்ட விலங்குகளை நீக்கி போட்டவன் யார்? நெபுசராத்தான். எரேமியாவுக்கு எங்கே வர நன்மையாய் தோன்றினால் வா என்று நெபுசராத்தான் கூறினான்? பாபிலோனுக்கு வர. எரேமியாவை எப்படி பார்த்து கொள்வேன் என்று நெபுசராத்தான் கூறினான்? பத்திரமாய். இதோ தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது. யார் யாரிடம் கூறியது? நெபுசராத்தான் எரேமியாவிடம். எரேமியாவுக்கு எப்படி காண்கிற இடத்துக்கு போ என்று நெபுசராத்தான் கூறினான்? நன்மையும் செவ்வையுமாய். யூதா பட்டணங்களின் மேல் அதிகாரியாக வைக்கப்பட்டவன் யார்? கெதலியா. கெதலியாவை யூதா பட்டணங்களின் மேல் அதிகாரியாக வைத்தவன் யார்? பாபிலோன் ராஜா. கெதலியா யாருடைய மகன்? அஹிகாம். யாரோடே ஜனங்களுக்குள்ளே தங்கியிருக்க நெபுசராத்தான் எரேமியாவிடம் கூறினான்? கெதலியாவோடே. காவற் சேனாதிபதி நெபுசராத்தான் எரேமியாவுக்கு எவைகளை கொடுத்து அனுப்பிவிட்டான்? வழி செலவையும் வெகுமதியையும். எரேமியாவுக்கு வழி செலவையும் வெகுமதியையும் கொடுத்தவன் யார்? நெபுசராத்தான். எரேமியா யாரிடத்தில் போனான்? கெதலியாவினிடத்தில். எரேமியா எங்கே போய் கெதலியாவிடம் தங்கியிருந்தான்?
மிஸ்பாவில். எரேமியா தேசத்தில் யாருக்குள் தங்கியிருந்தார்? மீதியான ஜனங்களுக்குள். பாபிலோன் ராஜா யாரை யூதா தேசத்தின் மேல் அதிகாரியாக்கினான்? கெதலியாவை. பாபிலோன் ராஜா யாரை கெதலியாவின் விசாரிப்புக்கு ஒப்புவித்தான்? சிறைகளாக கொண்டு போகப்பட்டிராத குடிகளில் ஏழைகளான புருஷர், ஸ்திரீகள் மற்றும் குழந்தைகள். பாபிலோன் ராஜா கெதலியாவை அதிகாரியாக்கினதை கேள்விப்பட்டவர்கள் யார்? வெளியிலிருக்கிற இராணுவ சேர்வைக்காரர். வெளியிலிருக்கிற இராணுவ சேர்வைக்காரர் யாரிடம் வந்தார்கள்? கெதலியாவிடம். வெளியிலிருந்த இராணுவ சேர்வைக்காரர்களின் பெயர்கள் என்ன? இஸ்மவேல், யோகனான், யோனத்தான், செராயா, ஏப்பாயின் குமாரர், எசனியா மற்றும் இவர்களை சேர்ந்தவர்கள். இஸ்மவேல் யாருடைய குமாரன்? நெத்தானியா. கரேயாவின் குமாரர்கள் பெயர் என்ன? யோகனான், யோனத்தான். செராயா யாருடைய குமாரன்? தன்குமேத். மாகாத்தியனான ஒருவனுடைய குமாரன் பெயர் என்ன? எசனியா. யாரை சேவிக்க பயப்பட வேண்டாம் என்று கெதலியா இராணுவ சேர்வைக்காரரிடம் கூறினான்? கல்தேயரை. தேசத்திலிருந்து யாரை சேவியுங்கள் என்று கெதலியா இராணுவ சேர்வைக்காரரிடம் கூறினான்? பாபிலோன் ராஜாவை. பாபிலோன் ராஜாவை சேவிக்கும்போது என்ன உண்டாகும் என்று கெதலியா இராணுவ சேர்வைக்காரரிடம் கூறினான்?
நன்மை. தங்களிடத்திலே வருகிற கல்தேயரிடத்தில் சேவிக்கும்படி மிஸ்பாவில் குடியிருக்கிறேன் என்று கூறியவன் யார்? கெதலியா. திராட்சரசத்தையும் பழங்களையும் எண்ணெயையும் சேர்க்கும்படி கெதலியா யாரிடம் கூறினான்? இராணுவ சேர்வைக்காரரிடம். இராணுவ சேர்வைக்காரர் எவைகளை தங்கள் பாண்டங்களில் வைக்க கெதலியா கூறினான்? திராட்சரசத்தையும் பழங்களையும் எண்ணெயையும். இராணுவ சேர்வைக்காரர் எங்கே குடியிருக்கும்படி கெதலியா ஆணையிட்டு சொன்னான்? தங்கள் வாசமாயிருக்கிற ஊர்களில். பாபிலோன் ராஜா யூதாவில் சிலரை மீதியாயிருக்க கட்டளையிட்டான் என்று கேள்விப்பட்டவர்கள் யார்? மோவாபிலும் அம்மோன் புத்திரரிடத்திலும் ஏதோமிலும் சகல தேசங்களிலும் இருக்கிற யூதர். யார் யூதாவில் சிலரை மீதியாயிருக்க கட்டளையிட்டான் என்று ஏதோமிலும் சகல தேசங்களிலும் இருக்கிற யூதர் கேள்விப்பட்டார்கள்? பாபிலோன் ராஜா. தாங்கள் துரத்துண்ட எல்லா இடங்களிலும் இருந்து யூதா தேசத்தில் வந்தவர்கள் யார்? எல்லா யூதரும். எல்லா யூதரும் தாங்கள் துரத்துண்ட இடங்களிலிருந்து யாரிடத்தில் வந்தார்கள்? கெதலியாவினிடத்தில். மிஸ்பாவுக்கு வந்த யூதர் எவைகளை மிகுதியாய் சேர்த்து வைத்தார்கள்? திராட்சரசத்தையும் பழங்களையும். யோகனானும் வெளியிலே இருந்த சகல சேர்வைக்காரரும் யாரிடத்தில் வந்தார்கள்? கெதலியாவினிடத்தில். அம்மோன் புத்திரரின் ராஜா யார்? பாலிஸ். கெதலியாவை கொன்று போட யார் ஆள் அனுப்பினதாக இராணுவ சேர்வைக்காரர் கூறினார்கள்?
பாலிஸ். பாலிஸ் கெதலியாவை கொன்று போட யாரை அனுப்பினதாக இராணுவ சேர்வைக்காரர் கூறினார்கள்? இஸ்மவேலை. இஸ்மவேல் யாருடைய குமாரன்? நெத்தனியா. கெதலியா யாருடைய வார்த்தையை நம்பவில்லை? இராணுவ சேர்வைக்காரருடைய வார்த்தையை. மிஸ்பாவில் கெதலியாவோட ரகசியமாய் பேசியவன் யார்? யோகனான். யோகனான் யாரை வெட்டி போட உத்தரவாக வேண்டும் என்று கெதலியாவிடம் கேட்டான்? இஸ்மவேலை. யார் சிதறுண்டு போக இஸ்மவேல் கெதலியாவை கொன்று போட வேண்டியதென்ன என்று யோகனான் கேட்டான்? கெதலியாவிடத்தில் சேர்ந்த யூதர் எல்லாரும். யார் அழிய இஸ்மவேல் கெதலியாவை கொன்று போட வேண்டியதென்ன என்று யோகனான் கேட்டான்? யூதாவில் மீந்தவர்கள். நீ இந்த காரியத்தை செய்யாதே யார் யாரிடம் கூறியது? கெதலியா யோகனானிடம். யோகனான் யார் மேல் பொய் சொல்லுகிறான் என்று கெதலியா கூறினான்? இஸ்மவேலின் மேல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதாகமத்தை எடுத்து இந்த அதிகாரத்தை வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான விடைகள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமேன்.